முதல் மழையில் நனைஞ்சா ஃபீவர் வரும்னு நம்ம தாத்தா பாட்டி சொல்லி கேட்டிருக்கோம். பூமியில் மட்டும்தான் மழையில் நனைஞ்சா ஃபீவர் வருமா? Welcome to daily spacecrunches of C-STERC. சூரியனோட டெம்பரேச்சர்னால லேண்டில் இருக்க தண்ணி எல்லாமே ஆவியாக மாறி மழையாக பெய்யுது. இதே மாதிரி தான் மற்ற பிளானட்டுக்கு நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம சோலார் சிஸ்டம்லேயே ஃபர்ஸ்ட் பிளானட்டான மெர்க்குரி சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கனால அங்கே எந்த விதமான மழையும் இருக்காது. நெக்ஸ்ட் பிளானட்டான வீனஸில் அங்கே சல்ஃபியூரிக் டை ஆக்சைடு இருக்கனால அங்கே சல்ஃபியூரிக் ஆசிட் மழை பெய்யும். ஒரு காலத்தில் மார்ஸில் ரிவர்ஸ் அண்ட் லேக்ஸ் இருந்ததா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா மார்ஸோட அட்மாஸ்பியர் டென்சிட்டி கம்மியாக இருக்கனால அங்கே எந்த கிளவுட்ஸும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இப்போ இல்லை. அதனால் அதை டெட் பிளானட்ஸாக கன்சிடர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பிளானட்டான ஜூபிட்டர், சாட்டன், நெப்டியூன், யுரேனஸ் இங்கே எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நம்ம நார்மல் பிளானட்ல அட்மாஸ்பியர்லேருந்து சர்ஃபேஸுக்கு தான் மழை பெய்யும். ஆனால் இந்த பிளானட்ஸ் எல்லாமே சர்ஃபேஸ்லேருந்து கோருக்கு மழை பெய்யும். நியர்லி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் வரைக்கும் டைமண்ட் மழை அங்கே பெய்யும். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.